திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல் பதினாறு முதல் இருபது வரை. பூத்த பவளப் பொருப்பொன்று வெள்ளி வெற்பில் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கரும மலக்கட்டறுத்து கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மலத்தார்க்கு இன்பம் உதவி பெருகி எழு மூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்றவரும் யானெனதன்று அற்ற இடமே திருவடியா மோன பேரானந்தம் முடியாக ஞானம் திருவுருவா இச்சை செயலறிவு கண்ணா அருளதுவே செங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே மின்னுருவம் தோய்ந்த நவரத்னச் சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரண மணிமுடியும் தேய்ந்த பிறைத் துண்டம் இருமூன்று நிறை தோன்ற பதித்தனைய புண்டரம் பூத்தநுதல் பொட்டழகும் விண்ட பருவமலர் புண்டரிகம் பன்னிரண்டு பூத்தாங்கு அருள் பொழியும் கண்மலர் ஈராறும் பரிதி பலவும் எழுந்து சுடர் பாலித்தாற் போல குலவு மகரக் குழையும் நிலவுமிழும்.